கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வேதத்தை காத்து நட. உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது. சங்கீதம் 119, 136. பர்மா தேசத்திற்கு சென்று மிஷனரியாக ஊழியம் செய்தவர் டாக்டர் ஜட்சன். அவர் இரவு பகலாக பல ஆண்டுகள் உழைத்து வேத புத்தகத்தை பர்மிய மொழியில் மொழிபெயர்த்தார். அதை முடித்த உடனே அவர் கைது செய்யப்பட்டு கொடுமையான சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த மொழிபெயர்ப்பு பிரதியை அரசாங்கம் கைப்பற்றி எரித்து விடுவார்களோ என்ற பயம் மிஷனரியின் மனைவிக்கு எழுந்தது. எனவே அவர்கள் அதை சில காலம் பூமியில் புதைத்து வைத்தார்கள். ஆனால் ஜட்சனுக்கு அந்த கையெழுத்து பிரதியை மீண்டும் ஒருமுறை வாசிக்க வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது. உடனே மனைவிக்கு ரகசியமாய் தனது விருப்பத்தை சொல்லி அனுப்பினார். மனைவி ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள். அந்த வேதாகம பிரதியை பஞ்சிலே சுற்றி பெரிய தலையணையாக்கி சிறையில் இருந்த ஜட்சனுக்கு கொடுத்து அனுப்பினார்கள். நீண்ட நாட்கள் அந்த தலையணை ஜட்சனோடு இருந்தது. ஜட்சனை ஒரு சிறையிலிருந்து மறு சிறைக்கு மாற்றும்போது அங்கே தலையணை அனுமதிக்கப்படவில்லை. சிறை அதிகாரி அதை தூர வீசி எறிந்தார். அது வெளியே போய் விழுந்தது, மிதியுண்டது. ஜட்சனுக்கு மிகுந்த வேதனையாய் இருந்தது. சொல்லி முடியாமல் தேம்பி தேம்பி அழுதார். ஆனால் கர்த்தர் அந்த வழியாய் ஒரு கிறிஸ்தவனை அனுப்பினார். அவன் தன்னை அறியாமலே அந்த தலையணையை எடுத்து அதை பிரித்து பார்த்து தனது மொழியிலேயே வேத புத்தகம் எழுதப்பட்டிருப்பதைக் கண்டு வேதாகம சங்கத்தாரிடம் அதை கொடுத்து அச்சிட செய்து பர்மிய மொழியில் வேதாகமம் உருவாயிற்று. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மொழிகளிலும் இந்த வேத புத்தகம் மொழிபெயர்ப்பு எத்தனை கடினமாய், எத்தனை மனிதர்களுடைய இரத்தங்களின் மேல் எழுதப்பட்டதாய், அத்தனை பாடுகளுக்கு மத்தியில் உருவாக்கப்பட்ட இந்த பரிசுத்த வேதத்தை நாம் எப்படி கை கொள்கிறோம்? அதை காத்து நடக்கிறவர்களாய் இருக்கிறோமா? ஆகவே தான் தாவீது ராஜா சொல்கிறார், உம்முடைய வேதத்தை மனுஷன் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது என்று சொல்கிறார். ஆம், இதை நம் கையில் கொடுத்த ஒவ்வொரு மனிதர்களுக்கு முன்பாக நாம் இந்த வேதத்தை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம்? அதை ஆசையாய் உட்கொள்கிறோமா? எரேமியா தீர்க்கதரிசி சொல்லும்போது, நான் உமது வேத வசனம் கிடைத்தவுடன் அதை உட்கொள்கிறேன் என்று சொன்னது போல நாம் இந்த வார்த்தைகள் நம்மோடு பேசும்போது அதை வாஞ்சையாய் உட்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமா? சற்று தியானிப்போம். நாம் இனிமேலாவது அப்படிப்பட்ட இந்த வேதத்தை நாம் காத்து நடக்கிறவர்களாய், அதை ஆவலோடு உட்கொள்கிறவர்களாய் நாம் மாறுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆச்சரியமான உமது வேதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு மொழியிலும் எத்தனை விதமான சோதனைகளுக்கு அப்புறம் ஆச்சரியமாய் ஒவ்வொருவர் கைகளிலும் இந்த வேத புத்தகம் தவழுகிறது கர்த்தாவே. அதை உணர்ந்தவர்களாய் அதை கருத்தோடு கை கொள்ளும் கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துடலும் அப்பா. ஆண்டவரே, அதை காத்து நடக்கவும் அநேகருக்கு இதை நாங்கள் மொழிபெயர்ப்பு செய்யவும் அநேகர் கரங்களில் வேதம் கிடைக்கிறதற்கும் எங்களால் ஆன உதவிகளை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.